அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மளோட Mu Allama class போயிட்டுருக்கு. இன்ஷால்லா நம்ம இந்த கிளாஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி Mu Allama கோர்ஸோட ஒரு சின்ன இன்ட்ரோ மட்டும் பார்த்துட்டு வந்துடலாம். நம்மளோட Hasii Creationல Al Syed online Madrasa நடத்தும் Mu Allama course பற்றி சொல்லியிருந்தோம். அது வந்து One year course. இன்ஷால்லா இந்த கோர்ஸ் வந்து போயிட்டு இருக்கு, நல்லபடியாக போயிட்டு இருக்கு அல்ஹம்துலில்லாஹ். அண்டு கண்டிப்பாக இந்த கோர்ஸ் வந்து ஜாயின் பண்ணவங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது. எப்படி ஜாயின் பண்ணணும், இதுக்கு ஃபீஸ் இருக்கா, மந்த்லி மந்த்லி பே பண்ணணுமா அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக இந்த சின்ன இன்ட்ரோல நம்ம அதை பற்றி கிளியர் பண்ணிக்கலாம். இந்த கோர்ஸ் வந்து one year course, totally free course தான். இந்த ஒன் இயர் முடிச்சதுக்கப்புறமா சர்டிஃபிகேட் தருவாங்க. சர்டிஃபிகேட்க்கு மட்டும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் மந்த்லி மந்த்லி ஃபீஸான்னு கேட்டாங்க. கிடையவே கிடையாது, ஒன் டைம் தான். அந்த ஒன் டைமும் எதுக்கு அப்படின்னா சர்டிஃபிகேட்காக மட்டும்தான் நம்ம பே பண்ணுறோம், கோர்ஸ்க்காக கிடையாது. கோர்ஸ் வந்து டோட்டலி ஃப்ரீ தான். அந்த கிளாஸ் எப்படி நடக்கும், டைமிங் கேட்டிருந்தாங்க. இன்ஷால்லா கிளாஸ் வந்து ரெக்கார்டிங் தான். Because நிறைய school students, college students, house wife வந்து நம்மள சொல்கிற டைமுக்கு அவங்களால ஃப்ரீயாக இருக்க முடியாது அப்படிங்கிற காரணத்தால நம்ம வந்து ரெக்கார்டட் வச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கோம். இன்ஷால்லா ரெக்கார்டிங் கிளாஸ் தான். இன்ஷால்லா ஜாயின் பண்ணுறவங்க எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருப்போம், வாட்ஸ்அப் குரூப் லிங்க். இன்ஷால்லா அந்த குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. யூடியூப்லேயே பார்க்கலாமே, எதுக்கு வாட்ஸ்அப் குரூப் லிங்க்ல ஜாயின் பண்ணணும், வாட்ஸ்அப் குரூப்ல எதுக்கு ஜாயின் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இன்ஷால்லா வாட்ஸ்அப் குரூப்ல வந்து மெயின் கிளாஸஸ் போடலாம் அப்படின்னு இருக்கும். Because நம்மளோட யூடியூப்ல அப்படிங்கிறவங்க முக்கால்வாசி கிளாஸ் போட்டாலுமே இந்த பெரிய பெரிய கிளாஸ், பெரிய பெரிய விஷயங்கள் வந்து நம்ம வந்து இந்த வீடியோவா போட முடியாது. ஸோ நம்ம அதை வந்து வாட்ஸ்அப்பில் நான் உங்களுக்கு கைடு பண்ணிட்டு உங்க கூட நான் வந்து அந்த ஜேர்னியில் இருந்தால் மட்டும்தான் என்னால் அதை கிளியராக உங்களுக்கு கிளியர் பண்ண முடியும். ஸோ அதனால இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் அந்த குரூப் வழியாக நம்ம நிறைய விஷயங்களை கற்றுக்கலாம். முக்கால்வாசி விஷயம் வந்து யூடியூப்ல தான் போடுவேன். பட் நீங்கள் வந்து சின்ன எப்படி சொல்கிறது, பெரிய பெரிய Tajweed அதெல்லாம் வந்து நான் குரான் வச்சு சொல்லி தரணும் அப்படிங்கிறனால நான் வந்து அதை வாட்ஸ்அப்பில் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த இன்ஷா அல்லாஹ் ஜாயின் பண்ணுறவங்க வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறமா இந்த கோர்ஸ் வந்து totally free for all Muslim girls. So அதனால முஸ்லீம் கேர்ள்ஸுக்கு தான் டோட்டலி ஃப்ரீ. ஸோ இன்ஷா அல்லாஹ் ஜாயின் பண்ணுறவங்க வாட்ஸ்அப் குரூப் லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. முஸ்லீம் ஆகிய அனைத்து பெண்களுக்குமே இது வந்து ஃப்ரீ தான். ஸோ அதனால உங்களுக்கு தெரிஞ்ச சிஸ்டர்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி இன்ஷால்லா ஜாயின் பண்ண வைங்க. சப்போஸ் கோர்ஸ்ல ஜாயின் பண்ணலை அப்படிங்களானாலும் நம்ம போடுற இந்த சின்ன சின்ன விஷயத்த நம்மளுக்கு தெரிஞ்சிருந்தாலுமே இதுல ஏதாச்சும் நம்ம தப்பு பண்றோமா அப்படின்னு திருத்திக்கிறதுக்காக இந்த கோர்ஸ்க்காக சும்மா பாருங்க. இன்ஷால்லா இந்த கோர்ஸ் மூலமா நிறைய கத்துப்பீங்க அப்படிங்கிற ஒரு முடிவுல தான், ஒரு எண்ணத்துல தான் இந்த கோர்ஸ் இன்ஷால்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க Al Syed online Madrasa.
அதுக்கப்புறம் MU Allama கோர்ஸ்னா என்ன அப்படின்னு கேட்டிருந்தீங்க. முபல்லிஹா அண்ட் ஆலிமா கோர்ஸோட பேசிக்ஸ், டோட்டலாக பேசிக்ஸ் நம்ம கற்றுக்கிறது தான் MU Allama course. இது வந்து ஒன் இயர் கோர்ஸ். ஆன்லைனில் படித்தாலும் சரி ஆஃப்லைனில் படித்தாலும் சரி ஒன் இயர் கோர்ஸ். ஆல் பேசிக்குமே இதில் வந்துடும். இந்த சிலபஸில் மஸ்னூன் துவா, குரான் எப்படி படிக்கணும், எப்படி ஓதணும், தஜ்வீதோட எப்படி ஓதுறது, சட்டங்கள் அப்படின்னு எல்லாமே இன்ஷால்லா நம்ம இந்த மூலமாக MU Allama course மூலமாக கற்றுக்கலாம். இன்ஷால்லா நம்ம ஹதீஸுமே தெரிஞ்சுக்கலாம். இது வந்து கோர்ஸ் முஸ்லிம்களுக்கு மட்டுமே, முஸ்லிம் பெண்களுக்கு மட்டும். இன்ஷால்லா கன்வெர்டட் பீப்புள் ஆல்சோ ஜாயின் பண்ணிக்கலாம். அனைவருக்கும் கல்வியை தேடுவது ஒரு சிறந்த சொத்தாகும். ஸோ அதனால நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்மளுக்கு தெரியாத விஷயங்களை இந்த மூலமா மூலமா தெரிஞ்சுக்கலாம். இன்ஷா அல்லாஹ் இந்த கிளாஸ் வந்து யூடியூப் அண்ட் வாட்ஸ்அப்பில் நடக்கும். சப்போஸ் நான் வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணல சிஸ்டர் அப்படிங்கிறவங்க யூடியூப்ல போடுற கிளாஸ் எல்லாமே கத் பாருங்க. இன்ஷா அல்லாஹ் அது மூலமாக நிறைய கற்றுப்பீங்க இன்ஷா அல்லாஹ். இல்லை நான் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணுறேன், நான் ஃபுல்லாகவே கற்றுக்கிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் ஆல்சோ ஜாயின் பண்ணிக்கோங்கம்மா. இன்ஷா அல்லாஹ் வாட்ஸ்அப் குரூப் லிங்கில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த குரூப்பில் உங்களுக்கு எப்படி அட்மிஷன் போடணும், எப்படி ஜாயின் பண்ணணும், எப்பப்பெல்லாம் கிளாஸ் நடக்கும், எல்லா டீட்டெயில்ஸுமே வாட்ஸ்அப்பில் கொடுத்துருவோம். இன்ஷா அல்லாஹ் அதைப்படி நம்ம வந்து கிளாஸ் நடத்துவோம் இந்த ஒன் இயர். அந்த ஒன் இயர் கோர்ஸில் டெய்லி கிளாஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இல்லைம்மா, டெய்லி கிளாஸ் இல்லை. Weekly three days class, Monday, Wednesday, Friday அப்படின்னு த்ரீ டேஸ் கிளாஸ் வரும்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الكريم أما بعد. First.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கிளாஸ் என்ன அப்படின்னா Aytul kursi மற்றும் அதோட மீனிங் பார்ப்போம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. الله لا إله إلا هو الحي القيوم. لا تأخذه سنة ولا نوم. له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه. يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء.
وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم.
எத்தகையானவன் என்றால் அவனைத் தவிர வணக்கத்திற்குரிய நாயன் வேறு இல்லை. அவன் என்றும் உயிருள்ளவன், என்றும் நிலைத்திருப்பான். அரிதிலேயோ ஆழ்ந்த நித்திரையே அவனை பிடிக்கா. வானங்களிலுள்ளவையும் பூமியிலுள்ளவையும் அவனுக்கே உரியவை. அவனுடைய அனுமதியின்றி அவனிடத்தில் பரிந்து பேசுபவர் யார்? அவர்களுக்கு முன்னால் அவற்றையும் அவர்களுக்கு பின்னால் உள்ளவற்றையும் அவன் அறிவான். அவனுடைய இல்மில், அதாவது ஞானத்தில் இருந்து அவன் நாடியவற்றை தவிர வேறு எதையும் அவர்கள் சூழ்ந்து அறிந்து கொள்ள முடியாது. அவனுடைய அவனுடைய குர்சி, அதாவது அரியாசனம், வானங்களையும் பூமிகளையும் அடைய வளைந்து கொண்டுள்ளது. இவ்விரண்டையும் பாதுகாப்பது அவனுக்கு அது அவனுக்கு சிரமத்தை உண்டாக்காது. அவன் மிக உயர்ந்தவன், மகத்துவ மிக்கவன். சுபஹானல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய அனைத்து துவாக்களிலும் என்னையும் இணைத்துக் கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.